Hi friends, welcome to kurinji.com. இப்போ இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய maravalli kizhangu வச்சு நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே செய்திடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு maravalli kizhangu எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதுவே வந்து ஒரு 2லேருந்து 3 பேருக்கு சர்வ் பண்ணலாம், அந்த அளவுக்கு வந்து நமக்கு கிடைக்கும். maravalli kizhangula பார்த்திங்கன்னா அதிகமான அளவு கால்சியம், பொட்டாசியம் எல்லாமே இருக்குதுங்க. நமக்கு வந்து எலும்பு தேய்மானத்துக்கும் அதேமாதிரி மூட்டு வலி உள்ளவங்களாம் maravalli kizhangu அதிகமாக எடுத்துக்கிட்டாலே போதும். இதில் அந்த அளவுக்கு கால்சியம் சத்து அதிகமாக உள்ள இந்த maravalli kizhangu இப்போ நான் யாருமே ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கிறது இல்லை. குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா இதை விரும்பி சாப்பிட்றதும் கிடையாது. இதை மோஸ்ட்லி குழந்தைங்க வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்வீட்டாக செய்து கொடுத்துருங்க, குழந்தைங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ maravalli kizhangu மேலே இருக்கிற அது தோல் எடுக்கிறதே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது மேலே லைட்டாக ஒரு கீரல் போட்டுட்டு நீக்கினிங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ நான் தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸில் வேணாலும் துருவிக்கலாம், அல்லது பெரிய ஹோல்ஸில் கூட துருவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அதில் துருவி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னு பார்த்தாலே இந்த துருவி எடுக்கிறது மட்டும்தாங்க. ஆனால் இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் எல்லா கிழங்கும் துருவி எடுத்துட்டேன். இப்போ இந்த கிழங்குல நடுவில் ஒரு தண்டு இருக்கும் பாருங்கள், தண்டு நார், அதை வந்து எடுத்து வச்சுருங்க. அது நம்ம ஸ்வீட்ஸில் சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ கிழங்கு துருவி வச்சுட்டு இதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் தாங்க. இதில் வந்து நீங்கள் நெய், முந்திரி இதெல்லாம் சேர்க்காமலும் செய்து கொடுக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் சேர்க்கிறது. இப்போ நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக திராட்சை, உலர் திராட்சையும் சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டுமே நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காயும் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் மூடி அளவுக்கு பெரிய தேங்காய் முடியில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயை மிக்சியில் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அடித்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக ஆகும், வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்குங்க. இதில் வந்து இந்த தேங்காயை நீங்கள் வறுத்துட்டு செய்யும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக தான் வறுக்கிறது. இப்போ தேங்காய் வறுபட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த கடாயில் இருக்கிற சூடே போதும். இதில் வந்து நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த maravalli kizhangu, அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது ஏன் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சூடான கடாயில் போட்டு கிளறோம்னா எல்லாமே நம்ம சேர்க்கறது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும் maravalli kizhangula. இதுவும் வந்து கரெக்டான நல்ல ஒரு பைண்டிங் வரும், அதுக்காக தான் maravalli kizhangu சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்குங்க. இதில் வந்து இனிப்புக்கு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ எது வேணால் சேர்த்துக்கலாம். இனிப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் இனிப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க.
உங்களுக்கு மைல்டாக தேவைன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ maravalli kizhanguக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுடைய இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டிக்கலாம். அதேமாதிரி இதில் சர்க்கரை பதிலாக வெல்லமும் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அதேமாதிரி ஒரு 2 சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது டேஸ்ட்டு நல்லா வந்து உங்களுக்கு நல்லா தூக்கி கொடுக்கும், கொஞ்சம் சப்புன்னு இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கும்போது இந்த கடாய் சூடாக இருக்கிறதுனாலே இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடும். நம்ம சேர்த்துருக்க அந்த ஏலக்காய் தூள், உப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா திட்டு திட்டாக இல்லாமல் ஈவனாக கலந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இது இந்த கடாய் சூடில் வந்து சர்க்கரை கொஞ்சம் இலகி கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பதம் வந்ததுன்னா நமக்கு வேகும்போது நல்லா நல்லா ஒன்றா பைண்ட் ஆகிட்டு வெந்து வரும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் வந்து ஒரு கேக் டின் எடுத்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அடித்தட்டையான ஒரு கிண்ணமோ அல்லது அடித்தட்டையான ஒரு பிளேட்டில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் அடியில் ஒரு பட்டர் ஷீட்டு அல்லது இந்த மாதிரி வாழலை போட்டுட்டிங்கன்னா நம்ம வேக வச்சு திருப்பி தட்டும்போது அழகாக அதில் ஒட்டாமல் வந்துடும். நான் இன்றைக்கி வாழலை தாங்க போட்டிருக்கேன். அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெயை தடவிக்கலாம். அந்த ஓரங்களையும் நல்லா தடவி விட்டுடுங்க. இது அப்படியே வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு கேக் ஃபார்ம்லேயே இருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கலவையை இதுக்கு மேலே போட்டுட்டு அதேமாதிரி அழுத்தி அழுத்தி போட்டுறாதீங்க, கொஞ்சம் லேசாக போடுங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு maravalli kizhanguக்கு ஒரு ஸ்டிக்கி பதம் இருக்குது இல்லைங்களா, அது வெந்து வரும்போது அதுவே நல்லா பைண்ட் ஆகிடும் உங்களுக்கு. ரொம்ப அழுத்தி அழுத்தி நீங்கள் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா சமன்படுத்தி மட்டும் விட்டுட்டு இதை இட்லி பாத்திரத்துலேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு கடாயில் தண்ணி விட்டு ஸ்டாண்டு போட்டுட்டு அதுக்கு மேலே இதை வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரம் வந்து கரெக்டாக மூடுற மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இல்லைன்னா வேர்வை தண்ணி அதில் விழுந்து குழ குழன்னு ஆன மாதிரி ஆகிடும். அல்லது ஒரு வாழலையை கூட நீங்கள் மேலே போட்டு மூடிக்கலாம். இதை மூடி போட்டு மூடி மிதமான தீயில வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷமாவது வேகணும். குறைஞ்சபட்சம் ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி டைம் எடுக்குங்க. நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் இன்றைக்கி கிழங்கு எடுத்தேன்றதுனால எனக்கு ஒரு 15 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது வெந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா மேலே நல்ல ஒரு ஷைனிங் கோட் வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டூத் பிக்கோ அல்லது கத்தியோ வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்ல சூடாக இருக்கு இல்லைங்களா, இது வெளியே எடுத்து வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இது ஓரங்களை இந்த மாதிரி கத்தி வச்சு நீக்கி விட்டுட்டு நம்ம பிளேட்டில் வச்சு திருப்பும்போது அழகாக வந்துருங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கு ஒரு வாரத்தில் ஒரு முறை அல்லது 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த மாதிரி maravalli kizhanguல ஏதாவது செய்து கொடுங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா அவங்களும் வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அந்த வாழையில போட்டதுனால திருப்பி தட்டும்போது அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இது பார்க்குறதுக்கே நல்ல ஒரு ஷைனிங்கில் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக ஒரு சிக்கி பதத்தோடு இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான சுவையான இந்த ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.